முழங்கால் முட்டுகளில் வந்து ஏற்படக்கூடிய வலி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் எடையினால், அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணுறதுனால, ரொம்ப நேரமாக நம்ம நின்றுட்டு வேலை பார்க்கக்கூடிய வேலைகள் பார்க்குறதுனால, இந்த 45 வயசு 50 வயசு இது இந்த ஏஜ் டச் பண்ணுறப்பயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் முழங்கால் முட்டி வலி வருது, முழங்கால் முட்டி வலிக்குது. நம்ம வந்து எப்படி நம்ம வேலைகள் பார்க்குறோம் அதை வச்சும் நம்மளுடைய ஆக்குபேஷனை வச்சும் நம்மளுக்கு வலிகள் ஏற்பட ஆரம்பிக்கும். உட்காந்துட்டு இருக்கும் போதும் வலிக்குது, நிற்கும் போதும் வலிக்குது, நடக்கும் போதும் வலிக்குது, எந்நேரமும் வலி வந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படி சொல்லுவாங்க. அப்படி இருக்கவங்களுக்குலாம் உள்ளுக்குள்ளே வந்து அந்த முழங்கால் முட்டி வலி. அதுக்கப்புறம் ஒரு சில பேர்த்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து எல்லா ஜாயின்ஸ்லேயும் வந்து பெயின் இருக்கும். தசைகள் தசை நார்களில் நம்மளுக்கு பலம் இழந்து போய் அங்கேயும் நம்மளுக்கு பெயின் இருக்கும். ஸோ இது மாதிரி நம்மளுக்கு ஜாயிண்ட் பெயின் வந்து நம்மளுக்கு டிஃப்ரென்ஷியேட்டாக இருக்கும். சில பேர்த்துக்கு டோட்டலாக பாடியில் இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டு ஃபுல்லாகவே வலிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நம்ம பாடி வெயிட்டை வந்து தாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த முழங்கால் முட்டுகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மட்டும் பர்டிகுலராக பெயின் இருக்கும். இது வந்து நம்ம வித்தியாசப்படுத்தணும். முழங்கால் முட்டுகளில் வந்து ஏற்படக்கூடிய வலி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் எடையினால், அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணுறதுனால, ரொம்ப நேரமாக நம்ம நின்றுட்டு வேலை பார்க்கக்கூடிய வேலைகள் பார்க்குறதுனால. முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம நடக்கிறது, அதே மாதிரி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறது, இது மாதிரி தான் நம்மளுக்கு இருந்தது. ஸோ அந்த டயத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா நம்மளுடைய ஜாயிண்ட் வந்து நல்லா மூமெண்ட்ஸ் இருக்கும், நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா முழங்கால் முட்டி வலிகள் வந்து ரேராக வரும். அப்படியே வந்தாலும் 80 இயர்ஸ் 90 இயர்ஸ் தாண்டி 80 வயசு ஆனதுக்கப்புறம் தான் சில பேர் லைட்டாக முழங்கால் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம உட்காந்துக்கிட்டே பார்க்குற வேலை, சரியாக ஜாயிண்ட்டை வந்து பராமரிக்காமல் இருக்கிறது, ஃபுட் லைஃப் ஸ்டைல் வந்து மாறிடுச்சு. அதே மாதிரி இப்போது பார்த்திங்க அப்படின்னா சைல்டு ஒபிசிட்டி முதற்கொண்டும் ஜாஸ்தியாகவே இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இப்போல்லாம் பார்த்திங்கன்னா உடல் பருமன், இந்த மாதிரி வெயிட் நம்ம அதிகமாகிறதுனால முழங்கால் முட்டுகள் வந்து தாங்க முடியாமலும் நம்மளுக்கு வலி ஏற்படும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸு, சில பேர்த்துக்கு தைராய்டு பிரச்சனை, பிசிஓடி ப்ராப்ளம், இது மாதிரி பீரியட் சரியாக வராமல் இருக்கிறப்பையும் சில பேர்த்துக்கு வந்து முழங்கால் முட்டுகளில் வந்து பெயின் வந்து ஏற்படும். அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா மெனோபாஸ் டயத்தில் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஈஸ்ட்ரோஜன் டெஃபிஷியன்சி ஏற்பட்டு சரியான ஊட்டச்சத்து அந்த டயத்தில் எடுத்துக்காமல் பாடியை கவனிக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னாலும் அதனாலேயும் தொடர்ந்து முழங்கால் முட்டி வலிகள் ஏற்பட ஆரம்பிச்சிருது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதுகள்லேயே ஒரு 40 45 வயசுலேயே அவங்களுக்கு முழங்கால் முட்டி வலிகள் ஏற்பட வைக்கிறதுக்குரிய ஒரு காரணமாக இருக்கும். இப்போல்லாம் ஏஜ் ஆயிடுச்சு, முழங்கால் முட்டி வலிகள் வருது அப்படின்னா அதை வந்து நம்ம 45 வயசு 50 வயசுலேருந்தே நிறைய பேர்த்துக்கு வந்து பார்க்கலாம். இந்த 45 வயசு 50 வயசு இது இந்த ஏஜ் டச் பண்ணுறப்பயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முழங்கால் முட்டி வலி வருது, முழங்கால் முட்டி வலிக்குது, நடந்தால் வலிக்குது, நின்னா வலிக்குது, உட்காந்து எந்திரிக்க முடியலை, படி ஏறி இறங்க முடியல அப்படின்ற ஒரு சிரமம் வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எதனால காரணம்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராப்ளி பேசிக்காக பெண்களுக்கு எதனால காரணம் அப்படின்னா ரொம்ப நேரம் அடுப்படியிலே நின்று சமைச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கீழே அடுப்பு வச்சு உட்காந்து விறகு அடுப்பு வச்சு உட்காந்து சமைப்பாங்க. இப்போ இந்த காலங்களில் வந்து டேபிள் டாப் ஸ்டவ் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக நின்றுட்டே சமைச்சிட்டு இருக்காங்க. கண்டினியூஸாக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம்னாலும் குறைஞ்சபட்சம் சமையல் கட்டு அறைக்குள்ளே நின்றுட்டே இருப்பாங்க. காலையில் அதே மாதிரி, மதியம் அதே மாதிரி, நைட்டுக்கு அதே மாதிரி. ஸோ இது மாதிரி லாங் ஸ்டாண்டிங்காக நிற்கிறவங்களுக்கு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நிற்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழங்கால் முட்டி வலிகள் ஏற்பட ஆரம்பிச்சிருது. கூடவே சேர்ந்து ரொம்ப நேரம் நிற்கிறதுனால உள்ளுக்குள்ளே வந்து ரத்த நாளங்களும் நம்மளுக்கு தளர்ந்து போய் வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளமும் ஏற்பட்டுட்டு இந்த ரெண்டு பிரச்சனைகளும் சேர்ந்துச்சுனாவே முழங்கால் முட்டிகள் வலிக்கும். அதே மாதிரி கால் ஃபுல்லாகவே சில பேருக்கு வலிக்கும், கிராம்ஸ் இருக்கும். முழங்கால் முட்டி வலி கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் அந்த முட்டியை வந்து நம்ம தாங்கி தாங்கி நடக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே கொஞ்ச நாள் கழித்து நம்மளுக்கு முதுகு வலியும் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிரும். முதுகு வலி ஏற்பட ஆரம்பிச்சது அப்படின்னா மைல்டாக நம்மளுக்கு L4 L5 disc bulge இது மாதிரிலாம் நம்மளுக்கு ஏற்பட்டு நரம்பு அழுத்தம் ஏற்பட்டு கால் ஃபுல்லாகவும் சில பேர்த்துக்கு வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி முழங்கால் முட்டி வலிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி நம்ம வேலைகள் பார்க்குறோம் அதை வச்சும் நம்மளுடைய ஆக்குபேஷனை வச்சும் நம்மளுக்கு வலிகள் ஏற்பட ஆரம்பிக்கும். இதை தாண்டி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் ஏற்படுறதுனாலையும் முழங்கால் முட்டிகள் வலி ஏற்பட ஆரம்பிக்கும். இதுதான் மெயினாக சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. மலம் வந்து அடக்கி வைத்தாலோ இல்லை சிறுநீரை வந்து நம்ம அடக்கி வைத்தாலோ அது வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு நோய் மாதிரி நம்மளுக்கு சேர ஆரம்பிச்சிரும், நோய் தங்க ஆரம்பிச்சிரும், வாய்வு தங்க ஆரம்பிச்சிரும். அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு முழங்கால் முட்டுகள் கீழ்களில் தான் நோயை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன நோய் உருவாக்கும் அப்படின்னா முழங்கால் முட்டி வலிக்கிறது, அந்த முட்டுகளை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் தசை நார்கள் எல்லாமே நம்மளுக்கு பலம் இழந்து போகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தை வந்து உண்டு பண்ணி விட்டு நம்மளுக்கு வலிகளை வந்து ஏற்படுத்தி விட்டு அங்கே நோயை வந்து நம்மளுக்கு உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை, யூரின் சரியாக போகாமல் இருக்கக்கூடியதுனால அந்த டாக்ஸின்ஸ்லாம் நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே தங்கி வலிகளாக நம்மளுக்கு மாறுது. இப்படி இந்த மாதிரி இருக்கிறப்போ பார்த்திங்கன்னா மோஷன் கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டாங்க அப்படின்னா அன்றைக்கி வலி குறைஞ்சி தெரியும். மோஷன் சரியாக போகலை, கான்ஸ்டிபேட் ஆகுது, 2 நாள் 3 நாள் 4 நாள் கிட்ட வரைக்கும் போகலை அப்படின்னா வலி வந்து இருக்க இருக்க நாளுக்கு நாள் அதிகமாக ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்புலேருந்து கீழே இறங்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். படி ஊனி ஊனி ஏறுறப்போ அந்த முழங்கால் முட்டுகளுக்குள்ள ஒரு பெயின் வந்து இருக்கும். கால் நீட்டி மடக்க முடியாது. கீழே உட்காந்தே எனக்கு பல வருஷம் ஆயிடுச்சு, உட்காந்தே எந்திரிக்க முடியல, என்னால் சம்பளம் குட்டி உட்கார முடியல அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி சம்பளம் குட்டி உட்கார்றப்போ கீழே உட்காந்து எந்திரிக்கிறப்போ நரம்பு இழுக்கிற மாதிரி வலிக்குது, அப்படி சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் எட்டே எடுத்து வைக்க முடியாது, எட்டு எடுத்து வச்சாவே வலிக்குது அப்படி சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து சும்மா சாதாரணமாக சேரில் தான் உட்காந்துட்டு இருக்கேன், உட்காந்துட்டு இருக்கும் போதும் வலிக்குது, நிற்கும் போதும் வலிக்குது, நடக்கும் போதும் வலிக்குது, எந்நேரமும் வலி வந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படி சொல்லுவாங்க. அப்படி இருக்கவங்களுக்குலாம் உள்ளுக்குள்ளே வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கும், வீக்கம் வந்து சேர்ந்துருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா முழங்கால் முட்டுகளில் வந்து அப்படியே பந்து மாதிரி வீக்கமாக இருக்கும், செவந்து போயிருக்கும். அங்கே ஒரு சில பேர்த்துக்கு தொட்டு பார்த்தோன்னா ரொம்ப சூடாக இருக்கும். இது மாதிரி ஒரு தொந்தரவுகள்லாம் ஏற்படும். இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் ஏற்பட்டது அப்படின்னா உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு முழங்கால் முட்டி வலிகள் இருக்குன்னு அர்த்தம். இதுக்கும் நம்ம வந்து மூலிகை மருந்துகள், சரியான ஒற்றடம் கொடுக்கறது, அந்த இடத்துல ஆயில் அப்ளிகேஷன்ஸ் பண்ணுறது, ஜென்டிலாக அந்த தசை நார்களையும் தசைகளையும் வந்து ரிலாக்ஸ் பண்ணி விடுற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, இது மாதிரிலாம் நம்ம வந்து தமிழ் வைத்தியத்தில் இருக்குது. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் நம்ம அந்த மூலிகை மருந்துகள் உள்ளுக்குள்ளே நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா முழங்கால் முட்டி வலிக்கு எந்த ஒரு அறுவை சிகிச்சை, நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி, அப்புறமா கீஹோல் சர்ஜரி மாதிரி பண்ணுறது, அதுக்கப்புறமா வந்து இன்ஜெக்ஷன் போட்டு உள்ளுக்குள்ளே உள்ள நீரை வந்து எடுக்கிறது, இல்லை இன்ஜெக்ஷன் போட்டு உள்ளுக்குள்ளே வந்து அந்த பசைத்தன்மை வந்து செலுத்துறது, இல்லை சில பேர் வந்து ஸ்டெராய்டு மருந்துகள் வந்து செலுத்துறது, இது மாதிரியான ரணகலமான ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணாமல் இயற்கையாக மூலிகை மருந்துகள்லையே அழகாக நம்ம குணப்படுத்தி கொண்டு வரலாம். ஆயில் அப்ளிகேஷன்ஸ் பண்ணுறது, ஒற்றடம் கொடுக்கறது, சுடு தண்ணி வச்சு நல்லா ஒற்றடம் கொடுக்கறது, லைட்டாக அந்த தசைகளையும் தசை நார்களையும் ரிலாக்ஸ் பண்ணி விடுறது, அப்புறமா உள்ளுக்குள்ளே மூலிகை மருந்துகள் எடுத்து முழங்கால் முட்டுகளை நம்ம பலப்படுத்துறதுக்கு மருந்துகள் எடுக்கும்போது இந்த முழங்கால் முட்டி வலி அறுவை சிகிச்சை இல்லாமல் ஈஸியாக நம்ம குணப்படுத்தி கொண்டு வர முடியும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து வலி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. அது இப்போ சரியாக இருக்கு. 7-8 மாசமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது, முன்னையாட்டம் இல்லாத.
ம். ம். அந்த குத்துற வலி
அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை, எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு.
வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.